Welcome to Thaaraas World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் 10th science புக்கில் உள்ள யூனிட் 17 தாவரங்கள் மற்றும் விலங்குகளில் இனப்பெருக்கம். இந்த யூனிட்டுக்கு பின்னாடி கொடுத்துருக்கூடிய சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. அதில் உள்ள கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ரோமன், சரியான விடையை தேர்ந்தெடு. இது கீழே வந்து மொத்தம் 11 கொஸ்டின்ஸ் இருக்குது. அதுக்குள்ள ஆன்சர்ஸ் வந்து ஒன் பை ஒன்னா பார்ப்போம். இப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இலைகள் மூலம் இனப்பெருக்கம் செய்யும் தாவரம். ஆன்சர் வந்து பிரயோபில்லம். இலைகள் மூலம் இனப்பெருக்கம் செய்யும் தாவரம் பிரயோபில்லம். செகண்ட் கொஸ்டின், பாலிலா இனப்பெருக்க முறையான மொட்டு விடுதல் மூலம் இனப்பெருக்கம் செய்யும் உயிரினம் ஈஸ்ட். ஆன்சர் வந்து ஈஸ்ட். பாலிலா இனப்பெருக்க முறையான மொட்டு விடுதல் மூலம் இனப்பெருக்கம் செய்யும் உயிரினம் ஈஸ்ட். நெக்ஸ்ட் தேர்ட் கொஸ்டின், சின்கேமியின் விளைவால் உருவாவது சைகோட், அதாவது கருமுட்டை. ஓகே, சின்கேமியின் விளைவால் உருவாவது சைகோட், கருமுட்டை. நெக்ஸ்ட் ஃபோர்த் கொஸ்டின், மலரின் இன்றியமையாத பாகங்கள் மகரந்தத்தாள் வட்டம், சூலக வட்டம். மலரின் இன்றியமையாத பாகங்கள் எது? மகரந்தத்தாள் வட்டம், சூலக வட்டம். நெக்ஸ்ட் ஃபிஃப்த் கொஸ்டின், காற்றின் மூலம் மகரந்த சேர்க்கை நடைபெறும் மலர்களில் காணப்படும் பண்புகள் பெரிய இறகு போன்ற சூல்முடி. காற்றின் மூலம் மகரந்த சேர்க்கை நடைபெறும் மலர்களில் காணப்படும் பண்புகள் பெரிய இறகு போன்ற சூல்முடி. பெரிய இறகு போன்ற சூல்முடி தான் இந்த காற்றின் மூலம் மகரந்த சேர்க்கை நடைபெறும் மலர்களில் காணப்படும் பண்புகள். நெக்ஸ்ட் சிக்ஸ்த் கொஸ்டின், மூடிய விதையுடைய தாவரங்களில், அதாவது ஆஞ்சியோஸ்பம்கள், ஆண் கேமிட் எவ்வகை செல்லிலிருந்து உருவாகிறது? ஆன்சர் வந்து உற்பத்தி செல், உற்பத்தி செல்லிலிருந்து உருவாகிறது. மூடிய விதையுடைய தாவரங்களில் ஆண் கேமிட் எவ்வகை செல்லிலிருந்து உருவாகிறது? உற்பத்தி செல்லிலிருந்து உருவாகிறது. நெக்ஸ்ட் செவன்த் கொஸ்டின், இனச்செல் அதாவது கேமிட்டுகள் பற்றிய சரியான கூற்று எது? கீழே கொடுத்துருக்கிறதுல இனச்செல் பற்றிய சரியான கூற்று எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இவை பால் உறுப்புகளிலிருந்து உருவாகின்றன. இதான் வந்து சரியான கூற்று. ஆன்சர் வந்து ஈங்கிற ஆப்ஷனில் இருக்குது. இனச்செல் பற்றிய சரியான கூற்று எது? இவை பால் உறுப்புகளிலிருந்து உருவாகின்றன. இதுதான் வந்து சரியான கூற்று இந்த நான் கொடுத்துருக்க நாளில். ஓகே, நெக்ஸ்ட் எய்த் கொஸ்டின், விந்துவை உற்பத்தி செய்யக்கூடிய அடர்த்தியான முதிர்ந்த மிகவும் சுருண்ட தனித்த நாளம் இவ்வாறு அழைக்கப்படுகிறது. எபிடிடைமிஸ். விந்துவை உற்பத்தி செய்யக்கூடிய அடர்த்தியான முதிர்ந்த மிகவும் சுருண்ட தனித்த நாளம் இவ்வாறு அழைக்கப்படுகிறது. எபிடிடைமிஸ்.
விந்துவை உற்பத்தி செய்யக்கூடிய அடர்த்தியான முதிர்ந்த மிகவும் சுருண்ட தனித்த நாளம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? Epididymis. Okay, next ninth question, விந்து உருவாக்கத்திற்கு ஊட்டமளிக்கும் பெரிய நீட்சியடைந்த செல்கள் செர்டோலி செல்கள். விந்து உருவாக்கத்திற்கு ஊட்டமளிக்கும் பெரிய நீட்சியடைந்த செல்கள் ஆன்சர் என்ன? செர்டோலி செல்கள். நெக்ஸ்ட் 10th question, ஈஸ்ட்ரோஜனை உற்பத்தி செய்வது எது? கிராஃபியன் ஃபாலிக்கிள்கள். ஈஸ்ட்ரோஜனை உற்பத்தி செய்வது எது? கிராஃபியன் ஃபாலிக்கிள்கள். நெக்ஸ்ட் 11th question, கீழ்கண்டவற்றில் எது IUCD? Copper T. கீழ்கண்டவற்றில் எது IUCD? Copper T. இதோட யூனிட் 17 உள்ள சரியான விடையை தேர்ந்தெடு. அது கீழே உள்ள 11 கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் யூனிட் 17 உள்ள கோடிட்ட இடங்களை நிரப்புக, அது கீழே உள்ள கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸ் பார்ப்போம். Thank you.